இன்னைக்கு மதிய சாப்பாடு என்னன்னா, கார்த்தி வந்து சோறு மாதிரி மீன் குழம்பு, பொரிச்ச மீன், ஊறுகாய்.
அது பிறகு ஒரு உருளைக்கிழங்கு.
தனுசு என்ன கொண்டு வந்தா?
சாப்பாடு, புளிக்குழம்பு,
ஊறுகாய், ஊறுகாய், பருப்பு, இன்னைக்கு அவ்வளோதான் அன்னைக்கு.
ஆம்லேட்டும்.
சரி சரி சரி.
நானா ப்ரோ, நான் வந்து சோறு, பருப்பு கறி பார்த்துருங்க.
சரி.
ஊறுகாய், இது எலுமிச்சை ஊறுகாய் பார்த்துருங்க.
சரி.
கொஞ்சம் தான் சுட்டு இருக்கு, வேணுமா உங்களுக்கு?
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாமா? இது வந்து உருளைக்கிழங்கு விட்டு பார்த்துருங்க.
ஆ, சரி சரி சரி.
கொஞ்சம் பேச காட்டப்படாத ப்ரோ, என்ன ப்ரோ?
சரிதான், இவ்வளோ வைக்க ஒரு 2 மணிட்டு ஆயிருக்குமே.
ஆமா ப்ரோ, என்ன ப்ரோ, பொம்பளை தான் கஷ்டம்.
ராத்திரியே வேலை செய்திருக்கேன்ருக்குமே.
ஆமா, ராத்திரி.
சரி சரி.
வேற என்ன செய்ய? Okay bro.
Saravanan என்ன கொண்டு வந்தா?
அன்னைக்கு சாப்பாடு,
நீ இவனு தண்ணி கொடுத்துட்டு.
நல்ல சாப்பாடு, ரசம், ஒரு புளி குழம்பு, வடை, ரச ஆமாம்.
வடை வடை தின்னுட்டியோ? சரி சரி. நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா பருப்பு கறி. இது கோயிலில் உள்ள இல்லை, வீட்டில் உள்ளது மாதிரி. இது இனமாக தந்த சரவணன் தந்த ரச வடை. வேற இந்த பப்படம் தான். இவ்வளோ தான் இன்னைக்கு.